நண்பர்களே, Thala Ajith தன்னுடைய ஐம்பத்தி எட்டாவது திரைப்படத்தையும் சிறுத்தை Siva கிட்ட தான் கொடுத்துருக்காரு. வீரம், வேதாளம், விவேகம் இதனை தொடர்ந்து நான்காவது முறையாக சிறுத்தை Siva வும் Thala Ajith தும் இணைய போகிறாங்க. நான்காவது முறையாக Siva வை வச்சு படம் பண்ணுறது Thala ரசிகர்கள் நிறைய பேருக்கு பிடிக்கவே இல்லை. இருந்தாலுமே Thala ஒத்துக்கிட்டாரு, Thala ஓகே சொல்லிட்டாரு அப்படிங்கிற காரணத்தினால ரசிகர்களும் ஓகே சொல்லிட்டு ஒரு சில கோரிக்கைகளை Siva முன்னாடி முன் வைக்கிறாங்க. அவங்க சொல்லும் பொழுது சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் தைரியமாக நடிக்கக்கூடிய ஒரே நடிகர் Thala Ajith மட்டும்தான். இருந்தாலுமே தொடர்ந்து நிறைய திரைப்படங்களில் சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் Ajith தை நாங்கள் பார்த்துட்டோம், இப்போ வந்து கண்டிப்பாக நீங்கள் லுக்கை மாற்றணும் அப்படின்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. சிறுத்தை Siva வும் Thala Ajith தும் கூட இதை முன்னாடியே முடிவெடுத்திருக்காங்க, இந்த படத்தில் சால்ட் அண்ட் பெப்பர் வேணாம் அப்படின்னு. இது மட்டும் இல்லாமல் இன்னும் சில கோரிக்கைகளை Thala ரசிகர்கள் முன் வச்சுருக்காங்க. ஒரு படத்தில் வில்லனை ரொம்ப அழுத்தமாக காட்டுங்க, நீங்கள் எடுத்த மூணு திரைப்படத்துலையுமே வில்லன் கதாபாத்திரம் ரொம்ப அழுத்தமாக இருக்காது, இனிமேல் வரப்போகிற படத்தில் வில்லன் கதாபாத்திரத்தை அழுத்தமாக காட்டுங்க, வில்லன் ஹீரோவை புகழ்ந்து பேசுகிற மாதிரி எந்த ஒரு வசனமும் வைக்காதுங்க. அதே மாதிரி Thala Ajith வழக்கமாக வீரம், வேதாளம், விவேகம் மூணு திரைப்படத்துலையுமே அழுத்தமான வசனங்கள் நிறையா பேசியிருப்பார். அந்த மாதிரி வசனங்கள் எதுவும் இல்லாமல் ரொம்ப யதார்த்தமான திரைக்கதையோட ஒரு கதை Ajith துக்காக நீங்கள் ரெடி பண்ணுங்க அப்படின்னும் Thala ரசிகர்கள் Siva கிட்ட கோரிக்கை வச்சிருக்காங்க. இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு சிவப்பு பாக்ஸை அழுத்தி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.